அடிக்கிறாங்க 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 போலீஸ் அடிக்கிறாங்க போலீஸ் அடிக்கிறாங்க கருணாநிதி என்கின்ற ஒரு தீய நபர் இன்னைக்கு சாராய சாவுக்கு வித்துட்டது யாரு கருணாநிதி திமுக குடும்பம் ஸ்டாலின் குடும்பம் கொலகார குடும்பமாக இன்னைக்கு அந்த ஒரு ஆட்சி மாறி போயிருக்கு இதை மக்கள்கிட்ட எடுத்து சொன்னால் என்ன நேற்று நேற்று முதலமைச்சர் சட்டமன்றத்தில் நான் ஓடி ஒழியலங்கிறாரு இன்னைக்கு முதலமைச்சர் ஓடி ஒளிஞ்சிருக்காருன்னு இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு அனுமதி மறுத்ததில் இருந்தே தெரியுது விமர்சனத்தை தாங்கிக் கொள்ள முடியாத கோழை முதலமைச்சர் விஷச்சாராய சாவுகளை தடுக்க துப்பில்லாத ஸ்டாலின் அரசு இன்று ஆர்ப்பாட்டத்தை தடுப்பதா இந்த தமிழகத்துல மக்கள் ஒண்ணு புரிஞ்சுக்கணும் நீங்க நாற்பதுக்கு நாற்பது ஓட்டு போட்டதே உங்களை கொல்றதுக்கு தான் இந்த அரசாங்கத்துக்கு அனுமதிங்கிறத மக்கள் புரிஞ்சுக்கணும் ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது ஆகஸ்ட் முப்பதாம் தேதி வரை தமிழ்நாட்டில் சாராயிர இந்த சாராஜ சாம்ராஜ்யத்தை நிறுவனத்தை கருணாநிதி என்கின்ற ஒரு தீய நபர் இன்னைக்கு சாராய சாவுக்கு வித்திட்டது யாரு கருணாநிதி திமுக குடும்பம் ஸ்டாலின் குடும்பம் கொலகார குடும்பமாக இன்னைக்கு அந்த ஒரு ஆட்சி மாறி போயிருக்கு இதை மக்கள்கிட்ட எடுத்து சொன்னால் என்ன எதுக்கு சீஃப் மினிஸ்டருக்கு பயம் எதுக்கு ஓடி ஒழிகிறாரு ஒழிஞ்சுக்கிண்டு காவல்துறை குண்டர்களை வச்சுக்கொண்டு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்களை தடுக்கிறதா இந்த ஆர்ப்பாட்டத்தை தடுத்தா பின்விளைவுகள் மோசமாக இருக்கும் இந்த சாவு ஃபோட்டோக்களை வீடு வீடாக கொண்டு சேர்த்தா உங்கள் போலீஸ் தடுக்குமான்னு நான் முதலமைச்சர் கேட்குறேன் எவ்வளோ ஒரு மோசமான தீய அரசு இது இந்த இந்த தீய அரசு வேரோடும் பேரடி மண்ணோடு அழிக்கப்பட வேண்டும் திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஆட்சி தமிழ்நாட்டில் இருக்கிறவரை தமிழ் மக்களுக்கு ஆபத்து தான் அதுவும் கனிமொழி என்ன சொன்னாங்க இளம் விதவைகள் தமிழ்நாட்டில் அதிகமாக இருக்குன்னு உங்கள் அண்ணன் இன்னொரு ஐம்பத்தி அஞ்சு இளம் விதவையை கூட்டியிருக்காரு எண்ணிக்கையே ஆகவே இன்னைக்கு எங்கே போனாங்க அவங்க கனிமொழி அவர்கள் ஆனால் போயிட்டாங்க அங்க போய் இலவையாக இருக்கிற மக்களை பார்க்க வேண்டியதானே ஆகவே தமிழக பாசிச திமுக அரசு காட்டு அரசை வன்மையாக கண்டிக்கும் அதான் தமிழ்நாடு அரசு சர்வாதகார பாசிசு போலீஸ் அடிக்கிறாங்க முதலமைச்சர் இருங்க இருங்கங்க நேற்றைய தினம் முதலமைச்சர் சட்டமன்றத்துல நான் பயந்து ஓடி ஒளியலைன்னு சொல்லியிருக்கார் ஒரு ஒரு கோழை கவர்டு சீஃப் மினிஸ்டர் அவரால இந்த ஆர்ப்பாட்டத்தை தாங்க முடியல இதை சந்திக்கிறதுக்கு தைரியம் தைரியமில்ல அவை முதலமைச்சர் ஒரு கோழை ஓடி ஒளியிறார் அப்படின்றத நாம இப்ப நிரூபிச்சு காட்டியிருக்கோம் அதோடு மட்டும் இல்லாமல் தமிழகத்துல சாராய சாம்ராஜ்யத்தின் நிறுவனர் மு கருணாநிதி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு ஆகஸ்ட் முப்பதாம் தேதி வரை மக்கள் சந்தோஷமாக இருந்தாங்க என்னைக்கு இந்த கருணாநிதியினுடைய அரசு சாராய அரசாக மாறியதோ அதிலிருந்து தமிழகத்தில் தாலி அறுப்பு பெண்களுடைய கஷ்டம் இதெல்லாம் அதிகரித்து கொண்டு இருக்கிறது ஆகவே ஐம்பத்தி மூணு பேர் செத்ததை பற்றி கவலைப்படாத ஒரு சீஃப் மினிஸ்டர் அதை பற்றி மக்களுக்கு நாம் எடுத்து சொல்றதை தடுக்கிறாருன்னா இவரை விட ஓடி ஒளியும் கோழை வேறு யாரும் இருக்க மாட்டாங்க தேங்க்யூ